வணக்கம். சத்யமித்திரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. சத்யமித்திரன் கொங்கு மண்டல ஆலோசனை கூட்டம் 21-12-2024 சனிக்கிழமை திருப்பூர் மற்றும் சேலத்தில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்ட சத்யமித்திரன் அலுவலகத்தில் காலை 10:30 மணிக்கு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. சத்யமித்திரன் நிறுவனர் மற்றும் ஆசிரியர் திரு வேதம் ராஜு, இணை ஆசிரியர் அன்புமலை, சின்னத்திரை நடிகரும் சத்யமித்திரன் சிறப்பு நிருபருமான திரு சிங்கராஜா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு நாகராஜன், அலுவலக மேலாளர் மகேஷ்குமார், கொங்கு மண்டல தலைவர் திருவேணி சந்திரன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முருகன் வெள்ளியங்கிரி, திருப்பூர் மாவட்ட நிருபர் முகமது கவுஸ், தலைமை நிருபர் சூர்யா செந்தில் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் சத்யமித்திரன் மாத இதழின் வருங்கால வளர்ச்சி குறித்தும் செய்தியாளர்களின் நலன் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. சத்யமித்திரன் சிறப்பு நிருபர் சிவானந்தம், தாலுகா நிருபர்கள் சர்வமலை, முகமது இஷாக், தாமரை கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு செய்தியாளர்களின் கோரிக்கை மற்றும் நிறை குறைகளை எடுத்துரைத்தனர். ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் 2025ஆம் ஆண்டுக்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு கூட்டம் இனிதே நிறைவடைந்தது. இதனையடுத்து மாலை 5:30 மணியளவில் சேலம் மாவட்டம் தோப்புக்காடு பகுதியில் அமைந்துள்ள நமது சத்யமித்திரன் சிறப்பு நிருபர் திரு சிவனேசன் அவர்களின் இல்லத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டம் சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சத்யமித்திரன் சேலம் மாவட்ட தலைமை நிருபர் திரு சந்திரன், சிறப்பு செய்தியாளர் திரு சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலோசனை கூட்டத்தில் சேலம் தாலுகா செய்தியாளர்கள் ஜீவானந்தம், ராஜ்குமார், விஜயசேகர், ஜெயச்சந்திரன் மற்றும் ஒளிப்பதிவாளர்கள் கிஷோர்குமார், வினோத் குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இரவு 8:30 மணி அளவில் ஆலோசனை கூட்டம் நிறைவடைந்தது. கூட்டத்தின் முடிவில் அனைவருக்கும் இரவு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகராட்சி நிர்வாகம் மற்றும் ஆத்தூர் அரசு மருத்துவமனை நிர்வாகத்தை கண்டித்து சேலம் அதிமுகவின் புறநகர் மாவட்டம் சார்பில் முன்னாள் சுகாதார அமைச்சர் செம்மலை தலைமையில் நகராட்சி அலுவலகம் எதிரே இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் இளங்கோவன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். சத்யமித்திரன் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா முத்துகிருஷ்ணபுரி கிராமத்தில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் 22-12-2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 11:30 மணியளவில் பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் மாநில தலைவர் NR Dhanapalan அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் R Lingaraj மற்றும் மாவட்ட தலைவர் மகிஸ் அந்தோணி ஆகியோர் தலைமை வகித்தனர்.
மாவட்ட பொருளாளர் பெர்லின் நாடார், மாவட்ட வர்த்தகரணி தலைவர் செல்வம் நாடார், மாவட்ட வர்த்தகரணி செயலாளர் ஆர் ராமர், மாவட்ட வர்த்தகணி துணைத் தலைவர் MSM Murugan, மாவட்ட வழக்கறிஞர் அணி பிரிவு தலைவர் ராமகிருஷ்ணன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு மகளிர் அணி கௌசல்யா, கடையம் ஒன்றிய செயலாளர் சத்தியமூர்த்தி, சுரண்டை நகர தலைவர் SP Madasamy, Surandai நகர துணைத் தலைவர் ஜி திரவியக்கனி, சுரண்டை நகர கௌரவ தலைவர் எம் முருகன், சுரண்டை நகர துணை செயலாளர் எம் பால்ராஜ், கீழப்பாவூர் இளைஞரணி செயலாளர் சி செல்வநாடார், சுரண்டை நகர வெல்டிங் எஸ் ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சுரண்டை நகர தலைவர் SP Madasamy நன்றியுரை நிகழ்த்தினார். இக்கூட்டத்தில் தென்காசி மாவட்டத்தில் பொதுமக்கள் அதிகமாக கந்துவட்டி கொடுமையால் பாதிக்கப்படுகின்றனர். மேலும் ஆலங்குளம் பகுதியில் அதிகமான கல்குவாரிகளால் அதிக அளவில் விபத்துக்கள், உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. வருகின்ற 2/1/2025 அன்று கட்சியின் மாநில தலைவர் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் மற்றும் கட்சி கொடிகளை ஏற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஆலோசனை கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பெண்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சத்யமித்திரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.